ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம கிஷோர் வந்து சீனு காலில் விழுந்திருப்பாங்க. என் பொண்ணு எந்த தப்பும் பண்ண மாட்டா, அப்படி தெரியாதனமாக தப்பு பண்ணியிருந்தா என் பொண்ணை வந்து மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள அப்படின்னு. ஸோ சீனு புரிஞ்சுக்கிறாங்க, நாம குடிச்சதுக்கு மாயா மேலே பழி விழுந்துட்டே அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோன்னா சீனு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தது மாயாவை பார்க்குறாங்க. மாயா என்னை மன்னிச்சிடு மாயா, அப்பா நடந்த விஷயத்த சொன்னார், என்னால் தானே உனக்கு கெட்ட பேர், நான் இப்போவே போய் மாமா கிட்ட உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு போதும். சீனு என்ன பண்ணிட்டு இருக்க நீ, இங்கே பாரு, அதெல்லாம் பரவாயில்ல சீனு, இப்போ மட்டும் நீ தான் விருப்பப்பட்டு குடிச்சேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக பெரியப்பா எனக்கு கொடுத்த தண்டனையை தான் உனக்கும் கொடுப்பாரு, உன்னையும் வீட்டை விட்டு போக சொல்லிடுவாரு சீனு. அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் எதுவும் பேசாமலே அமைதியாக இருந்தேன். தயவு பண்ணி இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம். இங்கே பாரு, அப்படி மட்டும் நீ எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சேன்னா தயவு பண்ணி இனி குடிச்சிடாத சீனு, உன்னை கெஞ்சி கேட்குறா அப்படின்னு போதும். மன்னிச்சிடு மாயா, தப்பு பண்ணிட்டேன், குடியால் எவ்வளோ விளைவுகள் ஏற்படும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி இங்கே பாரு, நான் சத்தியம்லாம் பண்ணி உன்னை ஏமாற்ற விரும்பலை, ஆனால் உண்மையிலேயே இனி குடிக்க மாட்டேன் சரியா அப்படின்னதும் மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரு, இப்போ கூட ஒன்றும் இல்லை சீனு, இந்த பணத்தால் தானே நீ குடிச்சு வந்த, வேணும்னா நான் என் அப்பா பணத்தை கொடுக்கட்டுமா, கொண்டு கொடுக்குறியா அப்படின்னதும், இல்லை மாயா, இன்னைக்கு ஒருத்தர் எனக்கு பணம் கொடுக்குறதா சொல்லியிருக்காரு, ஸோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு சீனு அங்கேருந்து போனதும், இப்படியே ஏமாந்து தான் தெரிய போகிற சீனு, எப்போ தான் திருந்து போறியோ தெரியல அப்படின்னு மாயா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பத்மாவை வந்து கால் பண்ணி நம்ம சாரோட அப்பா வந்து வர சொல்கிறாங்க. உடனே பத்மாவு என்னங்க என்ன விஷயமா வர சொன்னீங்க அப்படின்னதும் கொஞ்சம் நகையை எடுத்து கொடுக்குறாங்க. எனக்கா இவ்வளோ நகையும்? ஆமாங்க, இங்கே பாருங்க, என் பொண்ணு இனி உங்கள் வீட்டில் தான் இருக்கணும், அவளை உங்கள் பையனுக்கு நீங்கள் தான் எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னதும், கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன், கூடிய சீக்கிரம் அந்த மாயாவையும் சீனுவையும் பிரித்து என் பையனுக்கு உங்கள் பொண்ணு சாருவை வந்து நான் கட்டி வைக்கிறேன் அப்படின்னுட்டு நம்ம பத்மா அங்கேருந்து போனதும் புவனேஸ்வரியும் பசுபதியும் வராங்க. சூப்பர் லிங்கம், இந்த பத்மாவை கைக்குள்ள போட்டால் மட்டும்தான் சீனுக்கிட்ட இருந்து அந்த மாயாவை பிரிக்க முடியுங்கிற மாதிரி இவங்க மூணு பேரும் திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பத்மா நேராக வீட்டுக்கு வந்ததும், ஐயோ எவ்வளோ நகை, நம்ம சாருவை மட்டும் சீனுக்கு கட்டி வச்சோம் அவ்வளோதான், கோடிக்கணக்கில் நகையை வந்து கொட்டி வைப்பாங்க போல இருக்கே அப்படின்னுட்டு நேராக பத்மா என்ன பண்ணுறாங்கன்னா சீனுவை பார்க்கலான்னு வராங்க. இங்கே பாரு சீனு, அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னதை சொல்லுமா. என்ன விஷயம்? இங்கே பாரு, அன்னைக்கு என்னடா சொன்னேன், என் மேலே சத்தியம் பண்ணலை, என்ன அடிச்சதுக்காக இந்த மாயாவை வீட்டை விட்டு விரட்டுவேன்னு, ஆனால் இது வரைக்கும் நீ எந்த ஒரு முயற்சி பண்ணியும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நீ குடிக்கிறதுக்கும் காரணமாக இருந்திருக்கா அந்த மாயா, அப்படிப்பட்டவளை வீட்டில் வச்சுக்கணுமாடா, நம்ம ரகுராமண்ண வீட்டை விட்டு போக சொல்லியும் எல்லாரையும் எதிர்த்து நின்று பேசுறா. அப்படி போறதா இருந்தா அவ இல்லாம தானா போவாளா? டேய், இப்படி குடும்பத்தை மதிக்காத ஒரு கேடுகட்ட பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு மருமகளா தேவையாடா? இங்க பாரு சீனு, மாயா வீட்டை விட்டு போனாதான் மாமா எல்லாரும் நாங்க நிம்மதியா இருப்போம். ஆனா அவ கழுத்துல உன்னோட தாலி தொங்கிட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் அவ இந்த திமிர்ல வீட்டுல இருந்துட்டு இருக்கா. அந்த தாலி கழுத்துல இருக்கும் வரைக்கும் ரொம்ப கஷ்டம் மாயா வீட்டை விட்டு போறதுக்கு. இங்க பாரு சீனு, தயவு பண்ணி நீ கட்டுற தாலியை அத்து எறிஞ்சிட்டு மாயாவை விரட்டி அடிச்சிரு. அவ உன் வாழ்க்கைக்கு சரி வர மாட்டா. அம்மா நான் சொல்றேன், தயவு பண்ணி கேளு சீனு அப்படின்னதும் செம்மையா முறைக்கிறாங்க சீனு. அம்மா மாயாவை பற்றி உங்களுக்கு என்னம்மா தெரியும்? இங்க பாருங்க, தனா கதிர் விஷயத்துல மட்டும் மாயா தப்பு பண்ணிக்கலாம். ஆனா மற்ற எந்த ஒரு விஷயத்துலயும் மாயா தப்பு பண்ணவும் இல்லை, தப்பு பண்ணவும் மாட்டா. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ என்னோட பொண்டாட்டிமா, என் பொண்டாட்டி கழுத்துல இருக்கிற தாலியையே அத்தையே சொல்றீங்க, அறிவு இருக்காமா அப்படின்னதும், டேய் என்ன பொண்டாட்டிடா, இங்க பாரு, அவளால எல்லாரும் நிம்மதியும் கெட்டு போச்சு சீனு. ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நான் போய் சேர்றதுக்குள்ள எனக்கு ஒரு பேர குழந்தைய நீ தாண்டா கொடுக்கணும். அதை விட்டுட்டு இப்படி மாயா கூட சேர்ந்து வாழாம உன்னோட வாழ்க்கையும் கெடுத்து அவளோட வாழ்க்கையும் கெடுத்துட்டு இருக்க சீனு. ஒரு விஷயத்த சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. உனக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தான் டைம் கொடுப்பேன். அதுக்குள்ள மாயா கழுத்துல நீ கட்டிருக்கிற தாலியா அத்து எறிஞ்சிட்டு அவளை விரட்டி அடிச்சிரு. அப்படி மட்டும் நீ அவளை விரட்டி அடிக்கலைன்னா இந்த அம்மாவை பார்க்கவே முடியாது. ஒன்றும் அவ இந்த வீட்டுல இருக்கணும், இல்லையா நான் இந்த வீட்டுல இருக்கணும். அப்படி அவ இந்த வீட்டுல இருக்கணும்னு நினைச்சேன்னா உன் கையாலேயே இதை கொடுத்துரு, நான் இல்லாம போயிடுறேன் அப்படின்னு போதும். அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க, இங்க பாரு, உனக்கு அம்மா முக்கியமா மாயா முக்கியமானு முடிவு பண்ணிக்கோ அப்படின்னுட்டு பத்மா அங்கிருந்து போனதும் சீனு வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நேரா சாருக்கிட்ட வந்து கவலைப்படாத, சீனுக்கு இன்னும் ஒரு நாள் டைம் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா சீனு நாளைக்கு நல்ல முடிவு சொல்லுவா அப்படின்னு. மறுநாள் காலையில பார்த்தோம்னா பத்மா சொன்னதே நினைச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சீனு. என்ன சீனு, உனக்கு நான் கொடுத்த ஒரு நாள் டைம் முடிஞ்சு போச்சு, என்ன முடிவு பண்ணிட்டியா அந்த மாயா வேணாம் அப்படின்னு? அம்மா எப்படிம்மா, அவ நம்மளை நம்பி வந்த பொண்ணு, அவ தான் தப்பு பண்றான்னு நாமளும் எப்படிம்மா தப்பு பண்றது? இங்க பாரு சீனு, உனக்கு மாயா முக்கியமா நான் முக்கியமா உடனே சொல்லு, எனக்கு அதான் முக்கியம், இல்லைன்னா இங்கேயே நான் இல்லாம போயிடுறேன் அப்படின்னு போதும். அம்மா நீங்க என்ன சொன்னாலும் சரி, எனக்கு மாயா தான் முக்கியம் அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, சரிடா, நான் ஆசைப்பட்ட பொண்ணை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, ஆனா உனக்கு நான் முக்கியம்னு சொல்லுவேன்னு நினைச்சேன், ஆனா எப்போ என் புள்ள அந்த மாயா முக்கியம்னு சொன்னானோ இதுக்கப்புறம் நான் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னுட்டு கையில ஒரு பொட்டில் வச்சிருக்காங்க. அதை குடிக்கலான்னு போகும்போது உடனே சீனு வந்து தட்டி விட்டுடுறாங்க. அம்மா என்னம்மா பண்ற, நான் உயிரோட இருக்கணும்னு நினைச்சேன்னா இப்பவே மாயா கழுத்தில் இருக்கிற தாலியை அத்து எறிஞ்சிட்டு அவளை விரட்டி அடி. நான் ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். இங்கே பாரு, நீ சாரு கழுத்தில் தாலி கட்டணும். நீ அப்படி மட்டும் தாலி கட்டினேன்னா உன் வாழ்க்கை சத்தியமாக நல்லா இருக்கும் அப்படின்னதும் சீனு அதிர்ச்சி ஆகிறாங்க. இதோட இந்த ப்ரமோ.